வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேர்தல் தினத்தன்று ஊடரங்கை அறிவிக்கும் திட்டம் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சின் அறிவிப்பு. தமிழ் பொது வேட்பாளரை தனியாக சென்று சந்தித்த மாவை சுமந்திரனுக்கு பதிலடியா? மயிலத்தமடு மேய்ச்சல் தரை விவகாரத்திற்கு தமது அரசாங்கத்தில் தீர்வு உறுதியளித்த சஜித். ரணிலுக்கு ஆதரவு அளிக்குமாறு கோரிய கோட்டபாய ஜனாதிபதி வேட்பாளர் ரொஷான் தகவல். தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களித்ததால் ஒற்றையாட்சிக்குள் முடங்கும் செயற்பாடு தீவிரமடையும் எச்சரிக்கும் தமிழ் எம்பி. ராஜாங்க அமைச்சர் பயணித்த வாகனத்துடன் மோதிய கார், போலீஸ் அதிகாரி கைது. 4000 தாண்டிய தேர்தல் விதிமீறல்கள். இலங்கையின் மைல்கல் சாதனை, குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் திருத்தம். டிக்டாக் ஊடாக மோட்டார் சைக்கிள் பந்தயம், போலீசாரிடம் சிக்கிய 12 இளைஞர்கள்.
தேர்தல் தினத்தன்று ஊரடங்கு சட்டத்தை அமல்படுத்தும் திட்டம் எதுவும் தற்போது இல்லை என்றும் அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளும் தயார் நிலையில் இருப்பதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
தேர்தல் காலத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் போலீசாரும் விசேட அதிரடிப்படையினரும் ஈடுபடுத்தப்படுவார்கள். அவர்களுக்கு தேவையான நேரத்தில் உதவுவதற்கு பாதுகாப்பு படையினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பார்கள் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். ஊரடங்கு சட்டத்தை அமல்படுத்தும் தீர்மானம் ஜனாதிபதியிடம் மாத்திரமே உள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதுவரை 500 தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் நாடளாவிய ரீதியில் இடம்பெற்றுள்ளன. எந்த வன்முறையும் இடம்பெறவில்லை. சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலை உறுதிப்படுத்தும் நடவடிக்கைகளில் தொடர்ந்தும் மேற்கொள்வதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரனை இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா நேரில் சென்று சந்தித்து பேசியுள்ளார்.
இந்த சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழ் பொது வேட்பாளரின் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது EPRLF கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மகன் கலை அமுதன் ஆகியோரும் பிரசன்னமாகியிருந்தனர். மேற்படி சந்திப்பில் தற்போதைய தேர்தல் கள நிலவரம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது என்று தெரிய வந்துள்ளது. அதேவேளை நேற்று யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் இடம்பெற்ற எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் பிரச்சார கூட்டத்தில் தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்களான நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran மற்றும் வடமாகாண அவைத்தலைவர் CVK Sivagnanam ஆகியோர் பிரச்சார மேடையில் ஏறி தமது ஆதரவை தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள மயிலத்தமடு மேய்ச்சல் தரை விவகாரத்திற்கு தமது அரசாங்கத்தினால் தீர்வு காணப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தாம் வெற்றி பெற்றதை அடுத்து நல்லாட்சி அரசாங்கத்தினால் கைவிடப்பட்டு உதாகம்மான வீடமைப்பு வேலை திட்டம் மீண்டும் ஆரம்பிக்கப்படும். அதேபோல பாரம்பரியமாக விவசாயம் செய்து வந்த பகுதிகள் தற்போது பாதுகாப்பு வலயமாக மாற்றப்பட்டுள்ளது. அவ்வாறு பாதுகாப்பு வலயமாக காணப்படும் விவசாயிகளின் காணிகள் மீண்டும் விவசாயத்திற்காக வழங்கப்படும். அத்துடன் யானை மனித முதலை குறைத்துக் கொள்வதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். 10 லட்சம் புதிய தொழில் முனைவோர்கள் உருவாக்கப்படுவார்கள் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார்.
2019 பொதுத் தேர்தலில் கோட்டபாய ராஜபக்சவை ஆதரித்த 6.9 மில்லியன் வாக்காளர்களுக்கு ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்துள்ளார்.
ரத்தினபுரியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டுள்ளார். நாடு நெருக்கடியில் இருந்தபோது இந்த 38 வேட்பாளர்கள் எங்கே இருந்தார்கள்? அந்த நேரத்தில் யாரும் இல்லை. சஜித் பிரேமதாஸ் தப்பியோடிவிட்டார். அனுரகுமார திசாநாயக்கவை எங்கும் காணவில்லை. உணவு, மருந்து, சமையல் எரிவாயு போன்றனவற்றிற்கு மக்கள் கடுமையான தட்டுப்பாடுகளை எதிர்கொண்டு நெருக்கடியான காலகட்டத்தில் கலந்து கொள்ளாத அதேவேளை தற்போதைய நிலைமை குறித்து தனது எதிர்ப்பாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். கட்சி வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு தனக்கு ஆதரவாக இருந்து தனது அணி நெருக்கடியின் போது பொறுப்பேற்று நாட்டை உயர்த்த பாடுபட்டனர். எங்களுக்கு முன்பிருந்து தலைவர்களிடமிருந்து பெற்று பயிற்சியின் மூலம் நாங்கள் செயல்பட்டோம். இன்று நாட்டை பாதுகாத்து தேர்தலுக்கு செல்கின்றோம். திசை காட்டியினால் அடையாளப்படுத்தப்பட்ட எதிர்ப்பை ஆதரிப்பதை விட கோட்டபாய ராஜபக்ஷவின் ஆதரவாளர்கள் நாட்டை கட்டியெழுப்பும் முயற்சியில் ஒன்றிணைய வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ பதவி விலகிய நிலையில் கட்சியின் பெரும்பான்மையானவர்கள் நாட்டின் அபிவிருத்தி முயற்சிகளுக்கு தொடர்ந்து பங்களிக்கின்றனர். இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தாம் வெறும் மாற்றத்தை மட்டும் கோரவில்லை, நாட்டில் முழு அளவிலான புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்குமாறு கோட்டபாய ராஜபக்சவே தன்னிடம் கூறியதாக ஜனாதிபதி வேட்பாளரும் முன்னாள் மகாவலி மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான ரோசான் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
தனியார் சமூக வலைதளம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலேயே அவர் இதனை கூறியுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், கிரிக்கெட் நிறுவனத்தில் ஊழலுக்கு எதிராக தாம் போராடிய போது தலைமை அதிகாரியும் ஜனாதிபதியின் ஆலோசகருமான சாகல ரத்நாயக்க ஊழல்வாதிகளை பாதுகாத்தார். இதன்போது அவர்களுடன் இணைந்து தமக்கு எதிராக செயல்பட்டார். கண்டி மகாவலி ஆற்றின் நடுவில் உள்ள ஒரு பகுதியை தனது நண்பர் ஒருவருக்கு வழங்குமாறு ரணில் விக்ரமசிங்கே ஒருமுறை தன்னிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இவ்வாறான அரசியல் அழுத்தங்களுக்கு மத்தியில் ராஜபக்ஷ தரப்பும் தனக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டு வந்தனர். குடும்ப அரசியலின் மூலம் அவர்கள் மிகவும் அநாகரிகமாக நடந்து கொண்டனர். நாடாளுமன்றத்தில் உள்ள பெரும்பான்மையான ஊழல்வாதிகளுடன் அரசியல் செய்ய தாம் தயாரில்லை, அதனால்தான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தீர்மானித்தேன் என்று தெரிவித்துள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பது நேரடியாகவே ஒற்றையாட்சியை வலியுறுத்தும் மற்றும் சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிப்பது சமன் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ரணில் விக்ரமசிங்க நம்பேலா என்று தான் நாங்கள் சொல்லிக் கொண்டு வரோம். 2 வருஷத்தும் 3 வருஷத்துக்கு முன்னம் வந்து ரணில் விக்ரமசிங்க அதே ராஜபக்ச தரப்போடு தானே சேர்ந்தது. அந்த ராஜபக்ச முழு தரப்பையும் வந்து விரட்டி அடிக்கிறதுக்கு சிங்கள மக்கள் எத்தனிச்சு கொண்டு இருக்க ராஜபக்ச தரப்பை காப்பாத்தின ரணில் விக்ரமசிங்க தானே. அப்ப 2005 வந்து பகிஷ்கரிப்புண்டு இந்த 2 வேட்பாளருக்கும் இடையில ஒரு தெரிவு இல்லை என்று அண்டைக்கு சுட்டி காட்டினது இன்றைக்கு வந்து நிதர்சனம். அது இந்த தீர்க்க தரிசனம் வந்து இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்றைக்கும் சொல்லுது, இந்த ரணில் விக்ரமசிங்க நாமல் ராஜபக்சக்கு இடையில வித்தியாசமே இல்லை என்று சொல்றோமோ அதே மாதிரி தான் மற்ற வேட்பாளர்களும் விளங்குதை சொல்றேன். ஆகவே தயவு செய்து ஏமாறாதீங்க. அதுவும் விசேஷமாக இன்றைக்கு ஒரு தமிழரும் இருக்கு பொதுவாணி என்று சொல்லி அவேண்ட பின்னால் இருக்கிற முழு பேரும் வந்து 13ஆம் திருத்தமும் இந்த ஒற்றையாட்சிக்கு வலியுறுத்துற அதே தரப்பு தான். தமிழ் மக்களை பொறுத்தவரையில எங்களோட பார்வையில வந்து இருக்கக்கூடிய ஒரே ஒரு குழப்பம், இந்த பகிஷ்கரிப்புக்கு மாற்றீடாக வந்து இந்த பொது வேட்பாளர் என்ற விஷயத்தை பற்றி சிந்திக்கிறதா என்றது மட்டும்தான் சில வழியில ஒரு கேள்வியாக இருக்கும் எங்களோட பார்வையில். அதில் நான் மிக தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் இந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கிற இந்த அணியை பலப்படுத்தி விடுறான்றது நேரடியாகவே வந்து ஒரு ஒற்றையாட்சியை வலியுறுத்துகின்ற ஒரு சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்கிறதுக்கும் சமம். அதை பொறுப்போடு நான் சொல்கிறேன். தேர்தல் முடிய இந்த பொது அணி என்று சொல்லக்கூடிய இந்த தரப்புக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கிறதாக ஒரு நிலைமை உருவாகினால் அடுத்த கட்டங்களுக்கு வந்து இந்த ஒற்றையாட்சிக்குள்ள முடக்குகின்ற செயல்பாடுகள் தீவிரமடையும் என்பதையும் நாங்கள் மிகவும் பொறுப்போடு வந்து உங்களிடம் பதிவு செய்ய விரும்புகின்றோம்.
ஜனாதிபதி வேட்பாளர் மயில்வாகனம் திலகராஜ் யாழ்ப்பாணத்திற்கு இன்று விஜயம் மேற்கொண்டு தேர்தல் பரப்புரைகளில் ஈடுபட்டார்.
இதற்கமைய இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரனை அவரது இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தையும் ஸ்ரீதரன் எம்பியிடம் கையளித்துள்ளார். இதேபோன்று யாழில் பலரையும் சந்தித்து தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தை கையளித்து கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
போலீஸ் அதிகாரி செலுத்திச் சென்ற கார் ஒன்று நிதி ராஜாங்க அமைச்சர் சகான் சேமசிங்க பயணித்த வாகனத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக புத்தளம் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
புத்தளம் சிலாபம் வீதியில் பாலவிய பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து காரணி செலுத்தி சென்ற போலீஸ் அதிகாரி புத்தளம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். புத்தளம் போலீஸ் பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரி ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இந்த போலீஸ் அதிகாரி மதுபோதையில் காரை செலுத்தினாரா என்பது குறித்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி ஜூலை 31ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 15ஆம் தேதி வரை 4215 அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை கடந்த 24 மணி நேரத்தில் ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய 184 முறைப்பாடுகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அளிக்கப்பட்டுள்ளன. இதில் 1360 முறைப்பாடுகள் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கும் 2855 முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளன. இந்த காலப்பகுதியில் தேர்தல் வன்முறைகள் தொடர்பில் 30 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது இம்முறை மன்னார் மாவட்டத்தில் 90,607 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக மன்னார் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர் கனக சபாபதி கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். மாவட்ட செயலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலுக்குரிய வன்னியர் தேர்தல் தொகுதி மன்னார் மாவட்டத்தில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. மன்னார் மாவட்டத்தில் 90,607 வாக்காளர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்குரிய வாக்களிப்பில் கலந்து கொள்வதற்கு தகுதியுடையவர்களாக இருக்கின்றார்கள். மன்னார் மாவட்டத்தில் 98 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்புகள் இடம்பெற இருக்கின்றது. எமது நிர்வாக தேவை கருதி அந்த 98 வாக்களிப்பு நிலையங்களும் 25 வலயங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு வலய உதவி தெரிவத்தாட்சி அலுவலரின் கீழும் அந்த 98 வாக்களிப்பு நிலையங்களும் மேற்பார்வையின் கீழ் நடைபெற இருக்கின்றது. மாவட்ட வாக்கெடுப்பு நிலையமாக நாங்கள் மன்னார் மாவட்ட செயலகத்தினை தெரிவு செய்திருக்கின்றோம். 7 வாக்களிப்பு வாக்கெண்ணல் நிலையங்கள் அதற்குள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதன் மூலமாக மன்னார் மாவட்டத்துக்குரிய வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. மன்னார் மாவட்ட தபால் மூல வாக்களிப்பை பொறுத்தவரையிலே மன்னார் மாவட்டத்தில் பணிபுரிகின்ற 10,036 உத்தியோகத்தர்களுக்குரிய வாக்களிப்புகள் விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்று வாக்களிப்பு நடைபெற்றது. அதிலே 9,945 பேர் தபால் மூல வாக்களிப்பினை மேற்கொண்டுள்ளார்கள். 91 வாக்களிப்பு விண்ணப்பித்த 91 தபால் மூல வாக்களிப்பு அளிக்கப்படாமல் திருப்பி அனுப்பப்பட்டு இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அனைத்து பயிற்சி வகுப்புகளும் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. பிரதான வாக்கெண்ணும் அலுவலருக்குரிய பயிற்சி வந்து வெள்ளிக்கிழமை நடைபெற இருக்கின்றது. ஏனைய அனைத்து பயிற்சி வகுப்புகளும் நிறைவு பெற்று அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையிலே செய்யப்பட்டிருக்கின்றது. மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரை இதுவரை 20 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது.
அனைத்து வகையான உடல் ரீதியான தண்டனைகளை கட்டுப்படுத்தும் வகையில் தண்டனை மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கான முன்மொழிவுக்கு அமைச்சர்கள் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் தனது உத்தியோகபூர்வ பேஸ்புக் தளத்தில் பதிவிட்டுள்ள செய்தியிலேயே குறிப்பிட்டுள்ளார். 20 ஆண்டுகளுக்கு மேலாக குழந்தைகள் பாதுகாப்பு ஆர்வலர்களின் முயற்சிக்காக இந்த மைல்கல் சாதனை கிடைத்துள்ளது. குறித்த விடயம் அரசு வர்த்தமானியில் வெளியிடப்பட்டதும் இந்த மசோதாவானது இறுதி அங்கீகாரத்துக்காக நாடாளுமன்றத்திற்கு செல்லும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஹெஸ்பிவ பகுதி மாற்று வீதியில் மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் ஈடுபட்ட 18 மோட்டார் சைக்கிள்களுடன் 12 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிலியந்தலை போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது மோட்டார் சைக்கிளில் சென்ற 6 இளைஞர்கள் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். டிக்டாக் ஊடாக இந்த மோட்டார் சைக்கிள் பந்தயம் ஏற்பாடு செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது. 119 போலீஸ் அவசர அழைப்பு நிலையம் மற்றும் பிலியந்தலை போலீஸ் ஊடாக கிடைத்த தொடர் தொலைபேசி அழைப்புகளின் அடிப்படையில் 10 போலீஸ் அதிகாரிகள் குழு அங்கு சென்று குறித்த இளைஞர்களை கைது செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாலை முதல் நள்ளிரவு வரை பெருமளவிலான முச்சக்கர வண்டிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் வீதியில் அதிக சத்தம் எழுப்பி வருவதாகவே முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிள்களில் ஒற்றை சக்கர ஓட்டப்பந்தயத்தில் 100 மற்றும் 200 மீட்டர் ஓட்ட பந்தய போட்டிகளுக்காக 1 லட்சம் ரூபாய் வரையில் பணப்பந்தயத்தில் இவர்கள் ஈடுபட்டுள்ளதாகவும் போலீஸ் விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் 18ஆம் தேதி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்ற இளைஞர்களை கண்டுபிடிக்க மோட்டார் சைக்கிளின் பதிவு இலக்கத்தை வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக பிலியந்தலை போலீசார் மேலும் தெரிவித்தனர். அதிவேக நெடுஞ்சாலையின் பேலியக்கொடை வெளியேறும் பகுதிக்கு அருகில் நிலத்தடி மின்கம்பிகளை அறுத்துக் கொண்டிருந்த சந்தேக நபர் ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று காலை கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையில் இரவு நேர ரோந்து பணியில் ஈடுபடும் அதிகாரிகளினால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு வத்தளை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். சந்தேக நபரிடமிருந்து 14 அடி நீளமுள்ள 2 செப்பு கேபிள்கள் மற்றும் கேபிள்களை வெட்டுவதற்கு பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் களனி வனவாசல பிரதேசத்தைச் சேர்ந்த 31 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வத்தளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வரலாற்று சிறப்புமிக்க யாழ் வடமராட்சி ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் தேர் திருவிழா இன்றைய தினம் காலை ஆரம்பமானது. இன்று காலை விசேட பூஜை வழிபாடுகள், தீபாராதனைகள் இடம்பெற்று காலை 8 மணிக்கு வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ ஆழ்வார், பிள்ளையார், அம்மன் தனித்தனி ரதங்களில் எழுந்தருளி காட்சியளித்தனர். தேர் திருவிழாவினை காண நாட்டின் பல பகுதிகளிலும் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து தங்களது நேர்த்திக் கடன்களையும் நிறைவேற்றி வருகின்றனர். இதேவேளை தேர் தீர்த்த உற்சவங்களை முன்னிட்டு பக்தர்களின் வசதி கருதி விசேட போக்குவரத்து சேவைகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளதுடன் ஆலய சுற்றாடலில் உள்ள அன்னதான மடங்களில் அன்னதான நிகழ்வுகளும் இடம்பெறவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.